நிந்தையை நீக்குவீராக, போராட்டங்களை மாற்றுவீராக, சூழ்நிலைகளை ஆண்டவர் எடுத்து போடுங்கப்பா. எங்கள் மேல் மனதுருகுவீராக. மனதுருகிற ஆண்டவர் எங்கள் மேல் மனதுருகுவீராக. எங்களது பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்ட தகப்பனே, எங்கள் மேல் மனதுருகுவீராக, எங்கள் மேல் மனதுருகுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்ப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். தேவநீர் பெரியவர், தேவநீர் நல்லவர், தேவநீர் மாறாதவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, எல்லாரும் சொல்லுங்க, ஆராதனை, ஆமென். ஆராதனை, ஆராதனை, அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை. எல்லாரும் ஆராதிங்க. ஆமென். ஆராதனை, ஆராதனை. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. எனக்கு சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை, ஆமென். ஆராதனை, ஆராதனை, அல்லேலூயா. ஆராதனை.
ஆமென் ஆண்டவரே. ஆராதனை, ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. ஐயா, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் ஆண்டவரே, முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. உம்மை முழு உள்ளத்தோடு, ஆமென், ஆராதிப்பேன் முழு பலத்தோடு, பலத்தோடு கூறுவே. ஆராதனை, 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 ஆராதனை. ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய நன்மையினால நிரப்புங்கப்பா, உம்முடைய கிருபையினால ஆண்டவர் எங்களை நிரப்புங்க. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமுடையவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசமாயிருக்கிறவரே, பரிசுத்தரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆரா.